வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ம், எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அன்னதானம்.
ஆமா.
எதுக்கு திடீர்னு இதை பத்தி பேசுறோம்னா, பன்னிரு திருமுறைகள்ல மிகப்பெரிய அறிஞரா இருக்கிற திரு So.So.Mee.Sundaram அவர்களுடைய ஒரு உரையை கேட்டோம். அதிலிருந்து எடுத்த சில குறிப்புகளை வச்சுதான் இன்னைக்கு உங்க கூட ஆழமா விவாதிக்க போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, அன்னதானம்ங்கிறது சும்மா ஒருத்தரோட பசியை போக்குறது மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ள பெரிய ஆன்மீக ரகசியங்கள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
திருமூலர் மாதிரி பெரிய ஞானிகள் எல்லாம் இதை ஏன் தலையாய அறம்னு சொன்னாங்கன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
நிச்சயமா. அன்னதானம்ங்கிறது வந்து தமிழ் மரபுல தர்மங்களோட உச்சம்னு சொல்லலாம். திரு சுந்தரம் அவர்கள் அவரோட அந்த ஆழ்ந்த பார்வையில திருமந்திரத்தை வச்சு இதோட ஒவ்வொரு அடுக்கையும் விளக்குறார்.
ஆமா.
நாம வெறும் சோறு போடுறோம்னு நினைக்கிறோம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் நம்மள ஆச்சரியப்படுத்தும். வாங்க ஒவ்வொன்னா அலசுவோம்.
சரி, அப்போ முதல் விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். திரு சுந்தரம் அவர்கள் திருமூலரோட ஒரு பிரபலமான பாடலை சொல்றார்.
ஆமா.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சுலை.
யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை.
அதேதான், யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதை கேட்கும்போது இது ஒரு ஒரு சாய்ஸ் மாதிரி தெரியுதே, ஒரு ஆப்ஷன்ஸ் லிஸ்ட் மாதிரி. இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இங்கதான் திருமூலரோட மேதையே இருக்கு. அவர் வந்து தர்மம் பண்றதுக்கு பெரிய செலவோ தகுதியோ தேவையில்லைன்னு சொல்றாரு.
ம்.
அதாவது எல்லாராலையும் செய்யக்கூடிய நாலு விஷயங்களை வருஷப்படுத்துறாரு. முதல் விஷயம், இறைவனுக்கு ஒரு பச்சிலை. காலையில குளிச்சுட்டு நீங்க கும்பிடுற சாமிக்கு ஒரு பூ கூட வேண்டாம், மனசார ஒரு வில்வ இலையோ துளசி இலையோ ஏன் ஒரு அருகம்புள்ள வச்சாலே போதும்.
ஓகே.
திரு சுந்தரம் அவர்கள் தாயுமான சுவாமிகளோட ஒரு வரி அழகா சொல்லுவார், பச்சிலை இடுவார் பக்கமே மருவும் பரமனேன்னு.
அதாவது ஒரு பச்சிலைய வச்சாலே இறைவன் நம்ம பக்கத்துல வந்துடுவான்.
அதேதான், ஒரு பச்சிலைய மனசார வச்சா போதும்.
சரி, இது ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா இது கூட செய்ய முடியாதவங்களுக்கு?
அதுக்கும் வழி சொல்றார் திருமூலர். ரெண்டாவதா, அது முடியலையா பரவால்ல, ஒரு பசுவுக்கு ஒரு வாயுரை.
வாயுரைனா?
ஒரு பிடி புல், இல்ல கொஞ்சம் அகத்திக்கீரை. நம்ம கலாச்சாரத்துல பசுவ வெறும் விலங்கா பாக்குறது இல்ல இல்லையா?
ஆமா, அதுல எல்லா தெய்வங்களும் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை.
அதனால அதுக்கு கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணிய காரியம்னு சொல்றார்.
சரி, வீட்ல பசு இல்ல, வெளியிலயும் பார்க்க முடியலன்னா?
அதுதான் மூணாவது. அதுவும் முடியலன்னா யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. இதுதான் அன்னதானத்தோட அணிவேர்.
ஓ.
நீங்க தனியா சமைக்க வேண்டாம், தனியா காசு செலவு பண்ண வேண்டாம். நீங்க உங்களுக்காக சமைச்ச சாப்பாட்டுல இருந்து நீங்க சாப்பிட உட்காரும்போது ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு குடு, அவ்வளவுதான்.
ஆகா, இது மூணுமே முடியலன்னா அப்படி ஒரு நிலைமை இருக்குமா?
இருக்கலாம். அப்படி ஒருத்தர் இருந்தா அவருக்கும் திருமூலர் ஒரு வழி சொல்றார். அதுதான் நாலாவது.
என்னது?
பிறர்க்கு இன்னுரைதானே. யாரிடமாவது பேசும்போது இனிமையா பேசு. கோவமா கடுமையா பேசாம ஆறுதலா அன்பா ரெண்டு வார்த்தை பேசு.
ஆமா, திருவள்ளுவர் சொல்ற மாதிரி.
கரெக்ட். திரு சுந்தரம் அதத்தான் சொல்றாரு. திருவள்ளுவரோட இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பு காய் கவர்ந்தற்று குறளோட இணைச்சு பேசுறார். ஒரு நல்ல வார்த்தை சொல்றது கூட தர்மந்தான்.
இதை கேட்கும்போது நாம தர்மம் பண்றதை எவ்வளோ சிக்கலாக்கிட்டோம்னு தோணுது. ஆன்லைன்ல டொனேட் பண்ணோம், ரசீது வாங்கணும், போட்டோ எடுத்து போடணும்னு.
ஆமா, ஆயிரம் சம்பிரதாயங்கள். ஆனா இங்க திருமூலர் சொல்றது ரொம்ப நேரடியானது. ஒரு தனிப்பட்ட விஷயம், ஒரு நேரடி மனித தொடர்பு இருக்கு.
நிஜம்தான். ஆனா அந்த நாள்லயும் ஒரு கைப்பிடி சோறு கொடுக்கறதுக்கு மட்டும் ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி திருசுந்தரம் சொல்றாரு. ஏன் மத்ததை விட இதுக்கு இவ்ளோ அழுத்தம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. காஞ்சி பரமாச்சாரியார் ஆரம்பிச்ச அந்த பிடியரிசி திட்டம் கூட இந்த தத்துவத்தோட ஒரு விரிவாக்கம்தான்.
ஆமா, அதையும் குறிப்பிட்டிருந்தாரு.
காரணம் என்னன்னா, மத்த தானங்களை விட அன்னதானம் ஒரு விஷயத்துல ரொம்பவே தனித்துவமானது. அது வாங்குறவரோட தகுதிய பாக்குறதே இல்ல.
தகுதியை பாக்குறது இல்லையா?
ஆமா, இதுதான் திருசுந்தரம் அவரோட பேச்சுல அடிக்கோடிட்டு காட்டுற விஷயம். அவர் வள்ளலார மேற்கோள் காட்டுறாரு. கொலை பண்றவன், திருடுறவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனா வேணாலும் இருக்கட்டும், அவனுக்கு வேற எந்த உதவியும் செய்ய வேண்டாம்.
ம்
ஆனா பசியோட வந்தா சோறு மட்டும் போட என்கிறார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் இடறது. ஒரு கொலைகாரனுக்கோ திருகனுக்கோ எந்த கேள்வியும் கேட்காம சோறு போடணும்னா அது அவங்க செய்யற தப்ப மறைமுகமா ஆதரிக்கிற மாதிரி ஆகாதா?
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான இடம். அந்த தத்துவத்தின்படி நாம வந்து அந்த தனி நபருக்கோ அவரோட குணத்துக்கோ உணவு கொடுக்கல.
அப்போ யாருக்கு கொடுக்கறோம்?
அவனுக்குள்ள இருக்கிற உயிருக்கு, அந்த உயிருக்குள்ள இருக்கிற இறைவனுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு நாம உணவு கொடுக்கறோம். பசிங்கிறது உடலோட மொழி. அதுக்கு ஜாதி, மதம், குணம் எதுவும் கிடையாது இல்லையா?
ஆமா, பசி எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
திரு சுந்தரம் வள்ளலாரோட வரிகளை விளக்கும்போது சொல்றார், உயிர் கொலையும் புழைப்புசிப்பும் உடையவர்கள் எல்லாம் அவருக்கு பயிர் பொறுமோர் பசித்தவர்த்தல் மாத்திரமே. அவனோட பசிய ஆத்துறது மட்டும் நம்ம கடமை. அந்த ஒரு வேலையை மட்டும் செஞ்சா போதும்.
ஓ, அப்போ இது அந்த நபரை தாண்டி அவனுக்குள் இருக்கும் அந்த பசிங்கிற அடிப்படை உயிராற்றலுக்கு நம்ம மரியாதை கொடுக்கறோம். இது புரிஞ்சா வள்ளலார் ஏன் ஞானதானத்தை விட அன்னதானம் உயர்ந்ததுன்னு சொன்னாருங்கிறதும் விளங்குது.
அதேதான். பசியில துடிக்கிற ஒருத்த முன்னாடி நின்னு நீங்க எவ்வளவு பெரிய தத்துவத்தை வேணாலும் சொல்லுங்க, அது அவன் காதுல நுழையுமா?
ஏறாது.
முதல்ல அவனோட வயித்து பசி ஆறணும். உடல் அமைதியானாதான் மனசும் அறிவும் எதையாவது ஏத்துக்கும். அதனாலதான் வள்ளலார் முதல்ல பசிய போக்கு, தத்துவத்தை அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னாரு.
வாவ், இந்த சிந்தனை தான் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல நடக்கிற அந்த வழக்கத்துக்கு அடிப்படையா இருக்குமோ?
திரு சுந்தரம் அவர்கள் சாட்சி போஜனம்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ஆமா, சாட்சி போஜனம்.
கேட்கவே ரொம்ப தெய்வீகமா இருக்கு. அப்படின்னா என்ன?
சாட்சி போஜனம்ங்கிறது ஒரு உன்னதமான தத்துவம். நாம சாப்பிடும்போது அதுக்கு ஒரு சாட்சி வேணும். அந்த சாட்சி யாருன்னா பசியோட இருக்கிற இன்னொருத்தர்.
அப்படியா?
திருச்செந்தூர் கோயில்ல முருகனுக்கு உச்சிகால நைவேத்தியம் படைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சாப்பாட்டுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து கோயில் வாசல்ல காத்துட்டு இருக்கிற பரதேசிகளுக்கு, சாத்துக்களுக்கு கொடுத்துடுவாங்களாம்.
என்னது, சாமிக்கு முன்னாடியா?
ஆமா, அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்தான் மீதி இருக்கிற உணவு முருகனுக்கே நைவேத்தியமா படைக்கப்படுமா.
அப்படியா? நான் நினைச்சதுக்கு இது நேர்மாறா இருக்கே. கோயில்கள்ல கடவுளுக்கு படைச்சிட்டு மிச்சத்தை தானே பிரசாதமா கொடுப்பாங்க.
இங்க அப்படி இல்ல, மனுஷனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் கடவுளுக்கே.
இது மரபிய தலையிலா பார்க்க வைக்குது.
ஆமா, இதுதான் அந்த தத்துவத்தோட உச்சம். பசியோட இருக்கிற ஒரு ஏழைக்கு கொடுக்கறது சிலையில இருக்கிற இறைவனுக்கே கொடுக்கறதுக்கு சமம், இல்லனா அதை விட ஒரு படி மேலானதுன்னு நம்ம மரபு சொல்லுது.
அடேங்கப்பா.
திரு சுந்தரம் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இருந்து ஒரு வரியை எடுத்து காட்டுவார். அதுல அருணகிரியார் சாட்சி இல்லாமல் நான் சாப்பிட்ட பாவின்னு தன்னையே நொந்துக்கிறார்.
சாட்சி இல்லாம சாப்பிட்ட பாவன்னே சொல்றாரா?
ஆமா, அதாவது பசியோட இருந்த ஒரு ஜீவனுக்கு கொடுக்காம நான் மட்டும் தனியா சாப்பிட்டுட்டேனே பாவின்னு அவர் வருத்தப்படுறார். யோசிச்சு பாருங்க, ஒருவேளை சாப்பாட்டை பகிர்ந்துக்காததே எவ்ளோ பெரிய பாவமா கருதப்பட்டிருக்கு.
அப்போ சாட்சி போஜனம்ங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. சரி, இந்த தத்துவம் எல்லாம் ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா நடைமுறையா ஒரு கேள்வி, இதெல்லாம் செய்யறவங்களுக்கு என்ன பலன்?
ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். நீங்க உலகத்துல எந்த தானம் கொடுத்தாலும் வாங்கினவர் இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்க வாய்ப்பிருக்கு.
ஆமா, மனுஷ இயல்பு.
ஒரு கோடி ரூபா கொடுத்தா இன்னொரு கோடி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு மனசு நினைக்கும். ஆனா அன்னதானத்துல மட்டும்தான் வாங்குறவர் ஒரு கட்டத்துல கையெடுத்து கும்பிட்டு போதும் ஐயா, வயிறு நிறைஞ்சிடுச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சுன்னு மனதார திருப்தியா சொல்லுவார்.
போதும்னு சொல்வார்.
அந்த திருப்திங்கிற வார்த்தை அன்னதானத்துல மட்டும்தான் வரும்.
ஆமா, அது உண்மைதான். அந்த திருப்தி கொடுப்பவருக்கு என்னவா திரும்ப கிடைக்குது?
அந்த திருப்தி அவருக்குள்ள இருக்கிற இறைவனை திருப்திப்படுத்துறதா ஐதீகம். அதோட நேரடி பலன் கொடுப்பவரோட தலைமுறைய காக்கும். திரு சுந்தரம் ரொம்ப தெளிவா சொல்றாரு, வம்சத்தை காப்பாற்றும்.
வம்சத்தையே காப்பாத்துருமா?
ஆமா, அன்னதானம் செய்யறவங்களோட பிள்ளைங்க, பேழ பிள்ளைகள் மனநலத்தோட எந்த குறையும் இல்லாம நல்ல புத்திசாலித்தனத்தோட சிறப்பா வாழ்வாங்கங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கை. பசி ஆத்துறவங்களோட வம்சத்தை பசி தீண்டாதுன்னு சொல்லுவாங்க.
இது நீங்க சொல்லும்போது திரு சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்ட நாட்டுக்கோட்டை செட்டியார்களோட வரலாற்று பங்களிப்பு நினைவுக்கு வருது.
நிச்சயமா. வரலாற்று ரீதியா பார்த்தா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் காசி மாதிரி வட இந்திய புண்ணிய தலங்கள்ல நிறைய சத்திரங்களை கட்டினாங்க. எதுக்கு?
யாத்திரை போறவங்க தங்கி சாப்பிடத்தானே.
அதேதான். வியாபாரத்துக்காக போறவங்க, யாத்திரை போறவங்க, ஏழைகள்னு யார் வந்தாலும் தங்கி இலவசமா சாப்பிட்டுட்டு போகணுங்கிற ஒரே நோக்கம்தான். அவங்க சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை இதுக்குன்னே ஒதுக்கி வச்சாங்க.
ஓ,
திரு சுந்தரம் சொல்ற மாதிரி கார்த்திகை மாசம் புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள்ல அவங்க வீடுகள்ல நடக்கிற அன்னதானம் ஒரு திருவிழா மாதிரி இருக்குமா. அவங்க வர்த்தகத்தையும் தர்மத்தையும் பிரிக்கவே இல்ல.
தர்மம் செஞ்சாதான் வியாபாரம் செழிக்கும்னு ஆழமா நம்புனாங்க.
கரெக்ட்.
ஆக ஒரு தனிநபர் செய்யற ஒரு கைப்பிடி அன்னதானம்ங்கிற சின்ன செயல் அவரோட குடும்பம், வம்சம், சமூகம்னு விரிஞ்சு ஒரு பெரிய நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதுதான் அன்னதானத்தோட சிறப்பு. அது பசிய மட்டும் ஆத்துறதில்ல, கொடுப்பவருக்கும் வாங்குறவருக்கும் நடுவுல ஒரு தெய்வீக பிணைப்பு உருவாக்குது. எல்லா உயிருக்கும் பசி ஒண்ணுதாங்கிற சமத்துவத்தை நடைமுறையில காட்டுது.
கேட்கவே ரொம்ப நிறைவா இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களை தொகுத்து பார்த்தா அன்னதானம்ங்கிறது வெறும் பசியாத்துறது இல்லைன்னு ரொம்ப தெளிவா புரியுது.
ம்.
திரு So.So.Mee.Sundaram அவர்களோட உரை மூலமா அது ஒரு தெய்வீக செயல்னு புரிஞ்சுக்கிட்டோம். திருமூலர் காட்டின நாலு எளிய வழிகள், வள்ளலாரோட பரந்த பார்வை, திருச்செந்தூர் கோயிலோட சாட்சி போஜனம்ங்கிற உன்னதமான தத்துவம், கடைசியா இது நம்ம தலைமுறைகளையே காக்கக்கூடிய ஒரு புண்ணிய செயல்னு பல கோணங்கள்ல பார்த்தோம்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. திருமூலர் ஒரு பச்சிலை, ஒரு பிடிச்சோறு, ஒரு இன்சொல்னு ரொம்ப ரொம்ப எளிமையான செயல்களை பட்டியலிடுறாரு இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நாம வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துல நாம செய்யற உதவிகளும் பகிரும் அன்பும் கூட சில நேரங்கள்ல சிக்கலாகிடுச்சு. இந்த சூழல்ல திருமூலரோட இந்த எளிமை நமக்கு என்ன சொல்லுது?
ம்.
இன்னைக்கு உங்களோட ஒரு கைப்பிடி சோறு எதுவா இருக்கும்? அது நிஜமான உணவா இருக்கலாம், இல்ல மன அழுத்தத்துல இருக்கிற உங்க நண்பருக்கு நீங்க கொடுக்கிற நேரமா இருக்கலாம், இல்ல நீங்க பகிர்ந்துக்கிற ஒரு ஆறுதலான வார்த்தையா இருக்கலாம். இன்னைக்கு நீங்க யாருக்கு சாட்சியா இருந்து உங்க அன்பை பகிர்ந்துக்க போறீங்க? இத சிந்திச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.